கில்லி படத்தில் வர வசனம் ரொம்பவே பிரபலம். என்ன அப்படின்னா, அந்த ஏரியா இந்த ஏரியா, அந்த இடம் இந்த இடம், எல்லா ஏரியாலையும் நான் கில்லிடா அப்படின்னு விஜய் சொல்லுவார். அது இப்போ வரைக்கும் உண்மைதான் அப்படிங்கிறத கிடைக்கிற கேப்பெல்லாம் நிரூபிச்சு தான் இருக்காரு. அது வந்து அவர் படங்களோட வசூலாகட்டும் மற்ற விஷயங்களாகட்டும் அது வந்து தொடர்ந்து நடந்துட்டே இருக்குது. இப்போ கூட வந்து தமிழ் சினிமாவை தாண்டி இந்திய சினிமாலேயே விஜய் தான் நம்பர் 1 சம்பளம் வாங்குறாரு அப்படிங்கும்போது நிறைய பேர் வந்து அதை வந்து ட்ரோல் பண்ணாங்க, நம்ப மறுத்தாங்க. அவரை தாண்டி சில ஹீரோக்கெல்லாம் இருக்காங்க, இவர் வந்து சும்மா ஃபேக்காக அடிச்சு விடுறாரு அப்படின்னு. ஆனால் அதை முறியடிக்கிற விதமாக பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தான் ஒரு பட்டியல் ரிலீஸ் ஆச்சு. அதாவது இந்தியாவிலேயே அதிகமான வருமான வரி கட்டக்கூடிய நடிகரில் இரண்டாவது இடத்துல இருக்கிறது வந்து விஜய் தான். முதலிடம் shah rukh khan, ரெண்டாவது இடம் விஜய்னு. ஸோ அதுலேருந்தே பார்த்தீங்கன்னா அவருடைய சம்பளம் உண்மைதான் அப்படிங்கிறத மற்ற எல்லாருமே புரிஞ்சிருப்பாங்க. சரி, அது ஓகே. இப்போ இன்னொரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, அவருடைய செல்வாக்கை மீண்டும் அதிகப்படுத்துற மாதிரி. அதாவது இந்திய அளவில் ஜனவரி மாதத்துலேருந்து ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் நம்ம ட்விட்டரில், அதாவது எக்ஸ் தளத்தில் வந்து அதிகம் பேசப்பட்ட நபர்களோட பட்டியலை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் பாருங்க, பிரதமர் நரேந்திர மோடியிலேருந்து பல பேர் இருக்காங்க. அந்த லிஸ்ட்ல விஜய் அவர்கள் 4வது இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி. அது விஜய் ரசிகர்களுக்கு மட்டும் இல்லை, ஒரு தமிழெல்லாம் நாம் எல்லாருமே பெருமைப்படக்கூடிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இப்போ இந்த டாப் 10 லிஸ்ட்டையும் பார்த்துருவோம். 2024 அந்த டாப் 10 லிஸ்ட்டு அதிகமாக தேடப்பட்ட பிரபலங்கள், பேசப்பட்ட பிரபலங்கள் அப்படிங்கிற விஷயத்த 10வது இடத்துல வந்து யார் இருக்காங்கன்னா நம்ம ஜூனியர் என்டிஆர் இருக்காரு. அவரு தான் வந்து 10வது இடத்துல இருக்காரு. 9வது இடத்துல நம்ம பவன் கல்யாண், 8வது இடத்துல shah rukh khan, 7வது இடத்துல MS Dhoni, 6வது இடத்துல நம்ம ராகுல் காந்தி, 5வது இடத்துல நம்ம ஊபி முதல்வர் யோகிநாத் அவர் இருக்காரு, 4வது இடத்துல நம்ம thalapathy vijay, 3வது இடத்துல ஆம்ரோ அவர் இருக்காரு, 2வது இடத்துல விராட் கோலி இருக்காரு, நம்பர் 1 இடத்துல நம்ம பாரத பிரதமர் narendra modi இருக்காரு. ஸோ இதுதான் இந்த டாப் 10 லிஸ்ட்டு. thalapathy vijay அவர்கள் 4வது இடத்துல இருக்காரு அப்படிங்கிறது உண்மையிலுமே பெருமைப்படக்கூடிய விஷயம்தான். வேற எந்த தமிழ் நடிகரும் இதில் இடம்பெறல அப்படிங்கிறதும் நாம் வந்து குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதாக இருக்குது.